அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 18/12/2024ங்க. மார்க்கெட்டில் அரைவல் வந்து ஒரு 6000 பை பக்கம் வந்திருக்கு. எல்லாமே ஸ்டாக் ஐட்டம் தான். எல்லாமே மீடியம் ஆவரேஜ் குவாலிட்டி தாங்க அதிகமாக வருது. நல்லா பாம், டபுள் பாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அரைவல் கம்மியாக இருக்குங்க. வந்தாலும் பம்பிங் சரக்காக இருக்குது. நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து கால் பண்ணி பார்த்தீங்கன்னா புதுசாக லாஸ்ட் டைமில் பிஸ்னஸ் பண்ணணும்னு கேட்குறீங்க. லாஸ்ட் டைமில் இப்போ யாரும் புதுசாக பிஸ்னஸ் பண்ணவே ஆரம்பிக்க வேணாம். யார் புதுசாக பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒரு ஜனவரி ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ஐடியா நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம். அதே மாதிரி மினிமம் 2 டன்னாவது இருக்கணுங்க தமிழ்நாட்டுக்கு இங்கேருந்து டெலிவரி கொடுக்கணும்னா. வாங்க, இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த குவாலிட்டி பாருங்க, AA AAA mix 196 ரூபா. கொஞ்சம் பம்பிங் இருக்குங்க இதில். இந்த குவாலிட்டி பாருங்க, 220 ரூபாய்க்கு போயிருக்குங்க இந்த குவாலிட்டி. இது கொஞ்சம் லைட் வெயிட் தான், கொஞ்சம் புசு புசுன்னு தாங்க இருக்குது இந்த பாம் குவாலிட்டி. பாருங்க, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி 270 ரூபாய்க்கு போயிருக்கு. டபுள் பாம் பாம் மிக்ஸு. குவாலிட்டி பாருங்க, 215 ரூபாய்க்கு போயிருக்கு இது. 215 ரூபா. டபுள் நல்லா இருக்கு குவாலிட்டி, நல்லா சரக்கு டைட்டாக இருக்கு. 215. பாருங்க, 285 டபுள் வாம் ரியாவன் 285. ரியாவன் குவாலிட்டி 240. AAA 4 240 ரூபா. இந்த குவாலிட்டி பாருங்க, 220 ரூபா போயிருக்கு. பாமு AAA 4 எல்லாம் மிக்ஸ் இருக்குங்க அது. இந்த குவாலிட்டி பாருங்க, 225 ரூபாய்க்கு போயிருக்கு. சூப்பர் குவாலிட்டிங்க. நல்லா பொங்கல் வரைக்கும் வச்சாலும் தாங்கும். AA AAA எல்லாம் மிக்ஸ், லட்டு சைஸ் மிக்ஸுங்க. நல்ல குவாலிட்டி. G2 bomb 230 ரூபா போயிருக்கு. G2 bomb சைஸோட கொஞ்சம் சின்னதுங்க.